வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அரசு மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவு சார்பாக தேசிய சித்தர் திருநாள் விழா கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் சித்த மருத்துவ பிரிவு சார்பாக 8வது தேசிய சித்தர் திருநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் ஜோதி சாந்தகுமாரி தலைமையில் நடந்த விழாவில் மருத்துவமனை தலைமை மருத்துவர் அருண்ராஜ்குமார், சித்தா பிரிவு உதவி மருத்துவ அலுவலர் மருத்துவர் சத்யபாமா, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் மேகலா முன்னிலை வகித்தனர். சித்தா மருந்தாளுநர் மணிகண்ட வாசகன் வரவேற்று பேசினார். விழாவில் மருத்துவர்கள் சித்த மருத்துவத்தின் பயன்பாடுகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு சுவைமிக்க முளைக்கட்டிய பச்சை பயிறு, மணத்தக்காளி சூப், லெமன் தேநீர் வழங்கப்பட்டது. விழாவில் தில்லை நடராஜன், துரை மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆய்வக நுட்புணர் சத்தியமூர்த்தி நன்றி கூறினார்.
இதில் பார்த்துருக்கோம். அதில் வந்து முதன்மையாக
தலையானவர் அப்படின்னு பார்த்தோம்னா அகஸ்தியர் அப்படின்றவர் தான். அகஸ்தியர் வந்து மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அவருடைய பிறந்த நாளத்தை வந்து நம்ம வந்து சித்தர் தினமாக வந்து தேசிய நிறுவனத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்தர்கள் வந்து நவநாத சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல வெரைட்டிஸ் இருக்கு. இதுல வந்து 9 வகையான சித்தர்கள்லாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து எங்கெங்க சமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சில பாடல் மூலமா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சமாதி அடைஞ்ச இடமும் வந்து சில புண்ணிய ஸ்தலமா வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து வழிபாட்டு முறையில நிறைய வந்து நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் மாய் நாடி வாய்ப்ப செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நோயை வந்து கணிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருடைய நாடியை பார்த்து ஒவ்வொருத்தர் அந்த முக்குற்றங்கள் வந்து என்னென்ன பேசிஸ்ல இருக்கோ அதை கணிச்சு அது மூலமாக நம்ம வந்து ஒவ்வொரு நோய்க்கும் உள்ள தீர்வை வந்து கணிச்சிருக்காங்க. இது மூலமா நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய உடம்புல இருக்க டிசீஸ் வந்து 4448 அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இந்த 4448க்கும் நம்ம மேடம் சொன்ன மாதிரி 32 அக மருத்துவம், 32 புற மருத்துவம் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த 32ம் வந்து நம்ம வந்து லேகியம், கஷாயம், சூரணம் இந்த மாதிரி பல வெரைட்டிஸ்ல வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து சித்தர்கள் வந்து இந்த மாதிரி நோய்களை வந்து கணிச்சிருக்காங்க. நோயோட தீர்வுகளை வந்து கணிச்சது இல்லாம நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து நம்ம எப்படி இருக்கணும், நோய் வராம நம்ம வந்து எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்ற சில ப்ரிவென்டிவ் மெஷர்ஸையும் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நாள் ஒழுக்கம், கால ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருக்காங்க. நாள் ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள் வந்து நாள் ஒழுக்கம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள் ஒழுக்கத்தை வந்து நம்ம வந்து தவறாம அவங்க சொன்ன முறைப்படி காலையில 6 மணிக்கு எந்திரிக்கிறது, ப்ளஸ் வந்து நம்ம பல்லு துலக்கிறது, குளிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம எண்ணெய் குளியல் முத கொண்டு நம்ம வந்து என்னென்ன ப்ராசஸ்ல எத்தனை மணிக்கு எடுக்கணும், எந்த நாள்ல எந்த கிழமையில குளிக்கணும் அப்படின்ற கொண்டு வகுத்து வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம வந்து தவறாம நல்லா கடைபிடிக்கணும். அது மாதிரி நம்ம உணவு முறைகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த டைம்ல வந்து சாப்பாடு எடுக்கணும், எந்த டைம்குள்ள வந்து தூங்கணும் அப்படின்ற வழிமுறைகள் முதற்கொண்டு அவங்க வகுத்திருக்காங்க. இதையெல்லாம் நம்ம வந்து தவறாம வந்து கடைபிடிச்சு வந்தோம்னாக்கா நம்ம இப்போதைக்கு வரக்கூடிய இந்த வைரஸ், பாக்டீரியா அந்த மாதிரி ஒரு டிசீஸ்ல இருந்து நம்ம வந்து தற்காத்துக்கலாம். இதை வந்து நம்ம கடைபிடிச்சு நல்முறையில நோயின்றி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு.
முதல் சித்தரான அகஸ்தியர் பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரமான மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வர்ற தினத்தை தான் நம்ம வந்து சித்தர் தினமாக கொண்டாடிட்டு வர்றோம். இதில் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, சித்த மருத்துவம்னா நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர், இதை தாண்டி 4448 நோய்களாக வகைப்படுத்தியிருக்கார்கள் சித்தர்கள். அத்தனைக்கும் வந்து தீர்வு இருக்கு அப்படிங்கிறது வந்து வெளியே தெரியாது. இன்னொன்று வந்து டிபி, லெப்ரசி, அந்த மாதிரி சவாலான நோய்களுக்கும் நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு இன்டகிரேட்டடாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் என்னன்னா, ஒரு 32 டைப்ஸ் ஆஃப் புற மருத்துவம் வந்து ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க சித்தர்கள். இந்த 32 டைப்ஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய மெடிசன்ஸ் தேவைப்படாது. எல்லாமே மேனுவல் தெரப்பி அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஹேண்ட்லிங்.
இது வந்து என்னன்னா, சித்தா டாக்டர்ஸ் செயல்படுத்தக்கூடிய மேன் பவரும் இடவசதியும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் செக்டாரில் செயல்படுத்தாமல் இருக்குது. ஸோ வந்து கவர்மெண்ட்டை நாங்கள் வைக்கிற இந்த 8வது சித்த மருத்துவ திருநாளோட ஒரு மெயின் தீமே என்னன்னா, இந்த 32 புற மருத்துவம் என்ன இருக்குது எங்ககிட்ட அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்போவாக பண்ணுறோம். இது இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிள் லெவலில் அவங்கவுங்க ஸ்டேஷனில் பண்ண சொல்லியிருக்கோம். 3 மாவட்டங்களும் சேர்ந்து இந்த மந்த் எண்டில் ஒரு கிராண்ட் எக்ஸ்போ இருக்குது நாகப்பட்டினத்தில். அதில் எல்லாரும் கலந்துக்கணும்னு வேண்டிக் கொள்கிறோம். Thank you.